குட்டச்சி என்ன இப்படி வராளே, சோகமா வராளே? ஏமா என்னமாச்சு? ஆடி அசைஞ்சு நல்லா டான்ஸ் ஆடிட்டு வருவா, இப்ப என்ன இவ்வளோ சோகமா வர, என்னாச்சு?
என்னையே சோகத்துல ஆழ்த்திட்டாங்கய்யா.
ஏம்மா?
ஐயா மனுஷங்களா மனுஷங்களே இல்லையா.
நான் வேற யாரு?
இங்கே பாரு, நானே அறக்கல் எடுத்து அடிச்சுட்டு போயிருவேன் இருக்கிற ட்ரெஸ்ஸல்ல.
என்ன
வரப்ப எப்படி வர அரை டவுசர் போட்டுட்டு வர, அதை பார்த்தோன்னே அந்த அம்மா முடிவு பண்ணிருச்சு, இந்த ஆள்லாம் இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான்ட்டு.
என்னம்மா, அதுக்காக தானம்மா நான் வராம ஓரம் கட்டி நின்னுட்டு உன்னைய போய் பார்த்துட்டு வர சொன்னேன்.
அது உன்னை பாத்துருச்சு. ஒரு வாடகைக்கு வீடு தேட முடியுதா? உன் முகரைய பார்த்தாலே இந்த ஆள்லாம் வாடகை தர மாட்டான்ருச்சு. அந்த மாதிரி அந்த பேச்சு பேசுது.
ம்.
போயா, நம்மளாம் சொந்த வீடு தான் எப்பயா வாங்குவோம்?
அது உன்னைய வச்சுட்டு வாங்க முடியாது. இல்லம்மா வாங்கலாம், கொஞ்ச நாள் உழைச்சாதானே வாங்க முடியும்.
அட போயா, வாழ்க்கை முச்சூடு உழைச்சு உழைச்சு திங்க தூங்க இதுலயே போயிருச்சு.
உன் உன் வாயை வச்சுட்டு சும்மான்னு இருந்தா அந்த வீட்டை காலி பண்ண சொல்லியிருக்க மாட்டாங்க. வாயை வச்சு லப லப லபன்னு கத்திட்டே இருந்தா அந்த ஹவுஸ் ஓனர் காலி பண்ண சொல்லிச்சு.
நீ வாய மூடு.
இப்ப இங்க வீடை பார்க்க போறது இங்க வந்த, இப்ப இங்க ஓ மூஞ்சிய பார்த்துருக்கோம்.
அது அது என்ன நீ இப்பயே இவ்வளவு கேள்வி கேக்குற? வந்ததுக்கு அப்புறம் நீ எத்தனை கேள்வி என்ன கேட்ட? மோட்டர் எத்தனை மணிக்கு போடுவீங்க? தண்ணி இங்க நல்ல தண்ணியா?
ம்.
எல்லோ எல்லோ கலர்ல வருமா? இல்ல நல்லா பியூரிஃபை வருமா? கிணத்து தண்ணி இருக்கா?
ஆ.
கார் இது அது என்ன சாக்கடை எல்லாம் அடப்பு இருக்காது.
அதாவது சொந்த வீடு வச்சிருக்கிறவங்கள தான் இந்த கேள்வி கேட்பாங்க. நீ வாடகை போற ஆளு, நீ போய் இந்த கேள்வி கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க?
வாய மூடு, சும்மாவா?
ஆ, இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
இருபத்தஞ்சாயிரம் ரூபான்னு வாடகை. ஆமா, டபுள் பெட்ரூம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாவாம்.
ஆ,
என்ன இது பொல்லாத வீடா வச்சிருக்கு. இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு வீடு, இல்லாதவங்களுக்கு எல்லாம் வீ தெருவே வீடுதான்.
தெருவே வீடு, அப்ப தெருவுலயே உட்காந்துக்க.
ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கனால மன உளைச்சலுக்கு அந்த அம்மா ஆளாக்கிருச்சு. கடைசியில வீடே இல்லைன்றுச்சியா.
உடனே பார்த்து முடிவு பண்ணியிருக்கோம். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கெல்லாம் உனக்கு ஒர்த்து இல்லை, ஐயாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் தான் ஒர்த்து.
ஏன் என்னை பார்த்தா பிச்சைக்காரி மாதிரியா இருக்கு இருபத்தஞ்சாயிரத்துக்கு ஒருத்து இல்லைன்னு?
இல்லம்மா சொல்ற, நீ வாயை வச்சு
ஆஹ் இனிமே நான் வந்து காஞ்சிபுரம் பட்டு புடவை எடுத்து கட்டிக்கிட்டு தான் நான் வீடு பார்க்க போறேன். ஏ
அப்பப்போ அதை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வீடு ஐம்பதாயிரம் ரூபான்னு சொல்லுவான். வா மூட்டை ஏறு, வா வண்டியில போ போ,
என்னய்யா வாழ்க்கையே இப்படி சுமையா போகுது.
வாழ்க்கையே போகும். உன்னை வச்சுட்டு நான் தான் பாடா படுறேன். போ வாங்குற நல்ல விஷயம்தான், வா.
நான் சொந்த வீடு வாங்குறேன் பாரு.